கங்கை அமரன் வரலாறு. இவரை என்ன சொல்லி இந்த வீடியோவில் அறிமுகப்படுத்துறது அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவ்வளவு விஷயங்கள்ல இவர் புலமை பெற்றவராக இருக்கிறார். ஒரு இசை அமைப்பாளராக, பாடலாசிரியராக, திரைக்கதை ஆசிரியராக, நடிகராக, ஒரு டப்பிங் கலைஞராக தான் தொட்ட எல்லா விஷயத்திலையும் ஒரு உச்சம் தொட்ட கலைஞராக இருக்கிறார். ஒரு பெரிய ராட்சத ஆலமரத்துக்கு கீழே இருக்கிற ஆப்பிள் மரம் மற்றவங்க கண்களுக்கு காணாமல் போகும் என்பதை போல இவர் வீட்டில் மிகப்பெரிய சாதனையாளரான இளையராஜாவுக்கு கீழே இவர் தம்பியா பிறந்ததுனால இவருடைய திறமைகள்லாம் மக்களால அடையாளம் காணப்பட்டு கொண்டாடப்படவில்லை என்றே நான் நினைக்கிறேன். இந்த கங்கை அமரன் அவர்கள் யார், இவர் எந்த ஊரை சார்ந்தவர், இவருடைய குடும்ப பின்புலம் என்ன, இவருடைய தனித்த சாதனைகள், இவருடைய திறமைகள், சினிமா துறையில இவர் ஆற்றிய பங்குகள், வாங்கிய விருதுகள் என்று இவருடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கிறது. இவர் இயக்குனராக அறிமுகமான கோழி கூவுது படத்துல போட்ட இவருடைய பாடலை பயன்படுத்தி திமுக ஒரு இடைத்தேர்தலை ஜெயிச்சிருக்கிறாங்க. அதனால எம்ஜிஆர் இவர் மீது பயங்கரமான கோபப்பட்டு இவரை கூப்பிட்டு ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கிறார். அது என்ன விஷயம் அப்படிங்கிற சுவாரஸ்யமான அந்த தகவலையும், பல கோடி ரூபாய் மதிப்பிலான இவருடைய தோட்டத்தை ஜெயலலிதா தலைமையிலான ஆட்சியின் போது சசிகலா அவர்கள் வலுக்கட்டாயமாக பறித்ததாக சொல்லப்படுகிறது. அந்த மாதிரியான விஷயங்களையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது RS Raja Talkies. இதுவரை இந்த சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கையும் போட்டு வாங்க. கங்கை அமரன் அவர்கள் 1947 டிசம்பர் 8 தேனி பண்ணையபுரத்துல பிறந்திருக்கிறார். இவருடைய இயற்பெயர் கங்காதரன். இவருடைய அப்பாவின் பெயர் டேனியல் ராமசாமி. இவங்க அம்மா பெயர் சின்னத்தாயி. இவர் இளைய மகன். இவர் பிரபல இசை இயக்குனர் இளையராஜாவின் தம்பி மற்றும் இயக்குனரும் நடிகருமான வெங்கட் பிரபு மற்றும் நடிகர் இசையமைப்பாளர் மற்றும் பாடகர் பிரேம்ஜி அமரனின் தந்தை. இவருக்கு மேலும் 2 மூத்த சகோதரர்கள் இருக்கிறாங்க, RD Bhaskar மற்றும் பாவலர் வரதராஜன். இந்த 2 பேருமே நீண்ட காலத்திற்கு முன்பாக காலமாயிட்டாங்க. கங்காதரன் என்ற இவருடைய இயற்பெயரை இவர் கங்கை அமரன் என்று வைத்துக் கொள்வதற்கு காரணம், தான் சின்ன வயசுல படித்த ஒரு புத்தகத்திலிருந்து கங்கை அப்படிங்கிற பெயர் இவரை அட்ராக்ட் பண்ணதுனால அதிலிருந்து கங்கையை எடுத்திருக்கிறார். அதன் பின்பு அமர்சிங் என்ற புனை பெயர்ல இவர் எழுதவும் பாடவும் ஆரம்பித்திருக்கிறார். அந்த அமர்சிங் என்ற பெயரிலிருந்து அமரன் என்று எடுத்து கங்கை அமரன் என்று வைத்துக் கொண்டாராம். இவர் ஒரு தேர்ந்த பாடலாசிரியராக ஆகணும் அப்படின்னு தான் சினிமா துறையில வருவதற்கு நினைத்திருக்கிறார். இவரது சகோதரர் இளையராஜாவோடு இணைந்து இவர் பங்காற்றினார். பின்னால கங்கை அமரன் ஒரு இசையமைப்பாளராகவும் தனது வாழ்க்கையை துவங்கினார். பாரதி ராஜா இளையராஜா கூட்டணியில் அமைந்த 16 வயது நிலை திரைப்படத்துல செந்தூர பூவே என்ற பாடலை இவர் இயற்றினார். அதைத் தொடர்ந்து தன்னுடைய அண்ணன் இளையராஜா இசையமைத்த பல திரைப்படங்களுக்கு பாடலாசிரியராக இவர் பணிபுரிந்திருக்கிறார். மேலும் MS Viswanathan, Shankar Ganesh, SP Balasubrahmanyam, Yuvan Shankar Raja ஆகியோரின் இசையிலும் இவர் பாடல்களை இயற்றியிருக்கிறார். மௌன கீதங்கள் மற்றும் வாழ்வே மாயம் போன்ற பல சிறந்த படங்களுக்கு இவர் இசையமைத்தார். கோழி கூவுது படத்துல கங்கை அமரன் இயக்குனராகவும் அறிமுகமானார். மேலும் மிகவும் வெற்றி படமான கரகாட்டக்காரன் உட்பட பல திரைப்படங்களை இவர் இயக்கி சாதனை புரிந்திருக்கிறார். தெம்மாங்கு பாட்டுக்காரன் இயக்குனராக இவரது கடைசி படம். அதே நேரத்தில் இவரது மகன் வெங்கட் பிரபு அவர்கள் ஹீரோவாக அறிமுகமான பூஞ்சோலை என்ற படத்தை எடுத்து வெளியிடப்படாமலே இது இருக்கிறது. இந்த தமிழ் சினிமா கொண்டாட தவறிய திறமையாளர்கள்ல இவர் ஒருவர். இயக்குனர், இசையமைப்பாளர், பாடலாசிரியர் இப்படி ஏதாவது ஒன்றுல சாதனை படைத்தாலே அவங்கள நம்ம கொண்டாடி தீர்ப்போம். ஆனா இவர் தொட்ட எல்லாவற்றிலும் ஏராளமான ஹிட்டு கொடுத்து சாதனை படைத்தவர். தான் இயக்கிய படங்களுக்கு கதாசிரியர், பாடகர், பின்னணி குரல், நடிப்பு என்று இவருக்கு பன்முக திறமை உண்டு. 1977 வெளியான 16 வயது நிலை படத்தின் செந்தூர பூவே செந்தூர பூவே ஜில்லென்ற காற்றே என்ற பாடல்ல தொடங்கிய இவர் அஜித்தின் மங்காத்தா படத்துல விளையாடு மங்காத்தா என்ற பாடலில் தற்போதைய காலகட்டத்து ரசிகர்களையும் திருப்திப்படுத்தியவர். 1970களின் இறுதியில் துவங்கி பாடலாசிரியராக இவர் எழுதிய பாடல்கள் இன்றளவும் ரசிகர்களை கட்டி போடும் ரகம்னு சொல்லணும். ஆனா என்ன துரதிருஷ்டவசமோ இவர் எழுதிய பாடல்கள் இவர் தான் எழுதினாரு அப்படின்னு யாருக்குமே தெரியாது. இவர் இசையமைத்த பாடல்களும் இவரா அந்த மியூசிக் டைரக்டர் அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு தான் அதை பற்றிய எந்த விதமான ஐடியாவும் மக்களுக்கு இல்லாம இருக்கிறது. இவர் எழுதிய பாடல்களை அவ்வளவு அற்புதமான சொல்லாடல் இருக்கும், கருத்துக்கள் இருக்கும், இலக்கியம் இருக்கும். பூவரசம் பூ பூத்தாச்சு, பொண்ணுக்கு தேதி வந்தாச்சு, நித்த நித்த நெல்லுச்சோறு நெய் மணக்கும் கத்தரிக்காய் என்று கிராமத்து சூழல்ல அப்படியே பாடல்களை இவர் கொண்டு வருவார். உறவுகள் தொடர்கதை, உணர்வுகள் சிறுகதை என்று இலக்கிய தன்மையாகவும் எழுதக்கூடியவர். வெத்தல வெத்தல வெத்தலையோ என்று கிராமத்துக்காரர்களின் மனங்களை வெளிப்படுத்தக்கூடியவர். பூங்கதவே தாழ் திறவாய் பூவாய் பெண் பாவாய் என்று காதலோட அம்சத்தையும் அப்படியே கடத்தக்கூடியவர். என் இனிய பொன்னிலாவே என்று காலத்தை கடந்த பாடலை எழுதக்கூடியவர். ஆசையை காத்துல தூது விட்டு என்று காமத்தை வெளிப்படுத்தக்கூடியவர். காற்றில் எந்தன் கீதம் காணாத உன்னை தேடுதே என்று கவிஞர் கண்ணதாசனுக்கு இணையாகவும் எழுதக்கூடியவர். சிறு பொன்மணி அசையும் விழி பொன்மணி தாள லயம் என்று தமிழ் இலக்கியம் படித்தவர்களை அசரடிக்கக்கூடியவர். புத்தம்புது காலை பொன்னிற வேலை என்று அதி அற்புதமாக இந்த இயற்கையை வர்ணிக்கக்கூடியவர். இன்றைக்கு ஏன் இந்த ஆனந்தமே என்று சோகத்தையும் அவ்வளவு சுகமாக சொல்லக்கூடியவர். போவோமா ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கும் என்று காதலோடைய அந்த எனர்ஜியை சொல்லக்கூடியவர். இவையெல்லாம் கங்கை அமரன் எழுதிய பாடல்களின் சின்ன சாம்பிள் தான். ராமராஜனின் கரகாட்டக்காரன், விஜயகாந்தின் அம்மன் கோவில் கிழக்காலே மாதிரி சில படங்கள்ல அனைத்து பாடல்களையும் இவர் தான் எழுதியிருக்கிறார். கோவாவுல இதுவரை இல்லாத உணர்வு இதயத்தில் என்று எழுதி இந்த காலகட்டத்து ரசிகர்களையும் இவர் ஈஸியாக கவர்ந்தார். சென்னை 28ல சரோஜா சாமா நிக்காலோ என்று இந்த தலைமுறையையும் தாண்டி அடுத்த தலைமுறைக்கும் சேர்த்து இவர் எழுதியிருக்கிறார். பல தலைமுறைகளை கடந்தும் நூற்றுக்கணக்கான பாடல்களை எழுதும் திறமை கொண்டவர் தான் இந்த கங்கை அமரன் அவர்கள். அடுத்ததாக இசையமைப்பாளர் என்ற திறமை எடுத்துக்கொண்டால் 1979 வெளியான ஒரு விடுகதை ஒரு தொடர்கதை படம் தான் இவரது முதல் இசை. சுமார் 75 படங்களுக்கு மேல கங்கை அமரன் அவர்கள் இசை அமைத்திருக்கிறார். பொன்மான தேடி நானும் பூவோட வந்தேன் இந்த பாடலின் எங்க ஊர் ராசத்தி இவர் இசைதான். பாக்கியராஜின் சுவரில்லா சித்திரங்கள், மௌன கீதங்கள், கமலின் வாழ்வே மாயம், இதை இளையராஜா இசை என்றே இன்றைக்கு வரைக்கும் பல ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் நினைத்து கொண்டிருப்பாங்க. ராமராஜனின் நம்ம ஊரு நல்ல ஊரு, பிரபுவின் சின்ன தம்பி பெரிய தம்பி, என் தங்கச்சி படிச்சவ, அத்தமக ரத்தினமே, அள்ளி அள்ளி வீசுதமா அன்பு மட்டும் அந்த நிலா நிலா பாடலும், இப்படி இவர் இசையமைத்த ஹிட்டு படங்களை வரிசைப்படுத்தினா ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். சுமார் 75 படங்களுக்கு மேல கங்கை அமரன் அவர்கள் இசையமைத்திருக்கிறார். இளையராஜாவின் ஆரம்ப கால 1980களின் படங்களுக்கு இசை உதவி கங்கை அமரன் அவர்கள் தான். பாடலாசிரியர், இசையமைப்பாளர், இதுக்கு மேல அவர் பல சூப்பர் ஹிட் படங்களின் இயக்குனரும் கூட. சுமார் 20க்கும் அதிகமான படங்களை இவர் இயக்கி இருக்கிறார். 1982 வெளியான பிரபு, சில்க் ஸ்மிதா, சுரேஷ், விஜய் நடித்த கோழி கூவுது படம் தான் அவரது இயக்கத்தில் வெளியான முதல் படம். முதல் படமே சூப்பர் டூப்பர் ஹிட். ராமராஜனுக்கு மட்டும் எங்க ஊர் பாட்டுக்காரன், வில்லு பாட்டுக்காரன், செண்பகமே செண்பகமே என சுமார் 10 திரைப்படங்களை இவர் இயக்கியிருக்கிறார். பிரபு நடித்த சூப்பர் ஹிட் படமான கும்பகரை தங்கையா, விஜயகாந்தின் கோயில் கால, இந்த படத்தின் பாடல்கள்லாம் அதிரி புதிரி ஹிட்டுன்னே சொல்லலாம். கங்கை அமரன் இயக்கியவை இந்த படங்கள். இவர் இயக்கிய பெரும்பாலான படங்களுக்கு கதாசிரியரும் பாடலாசிரியரும் இவர்தான். இது தவிர பாக்கியராஜின் ஆரம்ப கால படங்கள்ல அவருக்கு கங்கை அமரன் டப்பிங் குரல் கொடுத்திருக்கிறார் என்பது கூடுதல் ஆச்சரியம், யாரும் அறியாத ஒரு விஷயம்னு சொல்லலாம். இது போலவே பூஜைக்கேத்த பூவிது நேத்து தானே பூத்தது, வாடிப்பட்டி மாப்பிள்ளை எனக்கு வாக்கப்பட்டு வாடி என் நாகரத்தினமே என பாடகராகவும் கங்கை அமரன் பாடிய பாடல்கள் சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்திருக்கிறது. சினிமாவில் தனக்கு தெரிந்த எல்லா துறையிலும் பாதம் பதித்து ஜொலிக்கும் அமர்சிங் என்ற கங்கை அமரன் அவர்கள் 1977 துவங்கி அவரது வாரிசுகளான வெங்கட் பிரபு, பிரேம்ஜியின் இன்றைய படங்கள் வரைக்கும் எழுத்துல அசாத்திய திறமை கொண்டு ஜெயித்து வருகிறார். கங்கை அமரனை கூப்பிட்டு எம்ஜிஆர் அவர்கள் திட்டின அந்த சுவாரஸ்ய சம்பவம் என்ன அப்படின்னா, இவர் கோழி கூவுது என்ற திரைப்படத்தை முதன் முதலாக இயக்கி அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட். அந்த படத்துல இவர் எழுதிய பாடல்கள்லாம் மிகப்பெரிய ஹிட் அடித்தது. அந்த நேரத்துல தான் திருச்செந்தூர் இடைத்தேர்தல் நடந்திருக்கிறது. அப்ப திமுகவினர் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அண்ணே அண்ணே சிப்பாய் என்ன, நம்ம ஊரு நல்ல ஊரு, இப்ப ரொம்ப கெட்டு போச்சு என்ன, அதனால திமுகவுக்கு வாக்களிங்கள் அப்படின்னு இவர் போட்ட பாட்டை கடைசி வரியை மாத்தி அதை போட்டு இடைத்தேர்தலில் ஜெயிச்சிருக்கிறாங்க. இது எம்ஜிஆரை ரொம்ப கோபப்படுத்திருக்கிறது. ஒரு நாள் கங்கை அமரன் அவர்கள் ஏவிஎம் ஸ்டுடியோல ரெக்கார்டிங்ல இருந்திருக்கிறார். அப்ப சிஎம் ஆபீஸ்ல இருந்து போன் வந்திருக்கிறது. நாங்க சிஎம் ஆபீஸ்ல இருந்து பேசுறோம், உங்களை சிஎம் உடனே மீட் பண்ணணும்னு சொல்றாங்க, நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி போனை வச்சிருக்கிறாங்க. கங்கை அமரன் அவர்கள் ரெக்கார்டிங் செட்டப்பை எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு உடனே பதட்டத்தோட கிளம்பி போயிருக்கிறார். அங்க போனா 5-6 மினிஸ்டர்ஸ் அந்த சிஎம்மோட ரூம்ல உட்கார்ந்துருக்கிறாங்க. உள்ள போயிட்டு இவர் வணக்கம் சொல்லிட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு அப்படியே பதட்டத்தோட நின்றுக்கிறார். அப்ப எம்ஜிஆர் பார்த்து கேட்டிருக்கிறாரு, எங்க இருந்து வரையா அப்படின்னு. நான் ரெக்கார்டிங்ல இருந்தேங்க, நீங்க கூப்பிட்டதா சொன்னாங்க, அதனால எடுத்து வச்சுட்டு உடனே இங்க வந்துட்டேன் அப்படின்னு ஆடியபடியே சொல்லியிருக்கிறார். ஆமா, ஏதோ படம் எடுத்தியாமே, என்ன பாட்டு அது? பொட்ட புள்ள எல்லாருக்கும் உன்னை கண்டா புல்லரிக்கும்னு ஒரு பாட்டு போட்டாங்க, அது ஹிட்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். எம்ஜிஆர் அதுக்கு அது இல்ல வேற பாட்டு அப்படின்னு சொல்ல உடனே கங்கை அமரனுக்கு சுதியெல்லாம் இறங்கிடுச்சு, பயம் அதிகமானிச்சான். ஏதோ மோகம் ஏதோ தாகம் அப்படின்னு ஒரு பாட்டை போட்டங்க அப்படின்னு அதை பாடி காமிச்சிருக்கிறார். நான் கேட்கறது எந்த பாட்டுன்னு உனக்கு தெரியும், ஒழுங்கா அந்த பாட்டை பாடு அப்படின்னு எம்ஜிஆர் மிரட்ட தொடங்கியிருக்கிறார். என் படத்துல ஒரு முக்கியமான சுச்சுவேஷன், அந்த ஊர்ல ஹீரோ மிலிட்ரிக்கு போயிட்டான், அப்ப ஊரோட நிலவரம்லாம் சரியில்லை, அதனால அண்ணன் அண்ணன் சிப்பாய் என்ன, நம்ம ஊரு நல்ல ஊரு, இப்ப ரொம்ப கெட்டு போச்சுன்னு ஒரு பாட்டு எழுதுனங்க, இதுக்கு பின்னாடி வேற யாரும் இல்லைங்க அப்படின்னு சொல்லி அந்த பாட்டை இவர் பயத்தோட பாடி காட்டியிருக்கிறார். உடனே எம்ஜிஆர் பயங்கரமா கோபப்பட்டாராம். ஊர் கெட்டு போச்சா, எங்க கெட்டு போயிருக்குன்னு சொல்லு, எனக்கு தெரியாதா இந்த பாட்டோட அர்த்தம் அப்படின்னு இவர் மிரட்ட ஆரம்பிச்சிருக்கிறார். நான் எழுதின பாட்டோட அத்தனை வரியையும் அத்தனை சொல்லையும் சொல்லி சொல்லி இதை ஏன் எழுதுனேன் இதை ஏன் எழுதுனேன் அப்படின்னு எம்ஜிஆர் திட்டிக்கிட்டே இருந்தாராம். எம்ஜிஆர் என்ன பண்ண போறாரோ அப்படின்னு நடுக்கத்தோட நின்றுட்டு இருந்திருக்கார். கடைசியில ஏதோ நம்ம சொந்தக்கார பையனா போயிட்ட, போய் நல்ல பாட்டா எழுது, இனிமே இப்படிலாம் எழுதக்கூடாது அப்படின்னு கண்டிச்சு அனுப்பி வச்சிருக்கிறார். இந்த சுவாரஸ்யமான விஷயத்தை கங்கை அமரனே ஒரு பேட்டியில பதிவு பண்ணியிருக்கிறார். தமிழ் சினிமா கலைஞர்களை பல்வேறு பரிமாணங்களை உடைய கங்கை அமரன் அவர்கள் கலைஞருக்கு ரொம்ப பிடித்த ஒரு சினிமாக்காரன். கங்கை அமரன் அவர்கள் சினிமா தாண்டியும் ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு மனிதராக இருக்கிறார். எதிலுமே முகம் சுண்டி பேச மாட்டார். இவர் எழுதிய தத்துவ பாடல்கள்லாம் காலம் கடந்து நிற்கக்கூடியவை. பொன்னும் பொருளும் போகும் வரும், அன்பு மட்டும் போவதில்லை, தேடும் பணம் ஓடிவிடும், தெய்வம் விட்டு போவதில்லை என்று இவர் தர்மதுரை படத்தில் எழுதிய தத்துவ வரிகள் பலர் மனதை கவர்ந்தது. இன்னும் 100 வருடம் கழித்து கூட ஆட்டோவின் பின்னால் எழுதக்கூடிய ரகம்னு சொல்லலாம். இவர் கண்ணதாசனின் தத்துவ பாடல் வரிகளால கவரப்பட்டுதான் பாட்டெழுது வந்ததாகவும் சொல்லுகிறார். இவர் இயக்கிய சூப்பர் ஹிட் சென்சேஷனல் படமான கரகாட்டக்காரன் தில்லானா மோகனம்பாளின் மிக்சிங் தான் என்றாலும் அதுல சுவையூட்டும் திரைக்கதையில நிறைய சுவாரஸ்யங்களை சேர்த்தவர் இவர். இவரின் படங்கள் எல்லாமே கலகலப்புக்கு 100% கேரண்டி கொடுத்தவை. இவரின் படங்கள்ல இவர் சில காட்சிகள்ல சின்ன என்ட்ரியும் கொடுப்பார். கலகலப்பான கரகாட்டக்காரன் படத்தின் கிளைமேக்ஸ்ல இந்த பொண்ணையும் இந்த பையனையும் பார்க்கிறப்ப சலங்க ஒளியில வர்ற கமலஹாசனையும் ஜெயபிரதாவையும் பார்த்த மாதிரியே இருக்குப்பா அப்படின்னு கிளைமேக்ஸ்ல காமெடி செய்து முடித்து வைப்பார். ஊர் விட்டு ஊர் வந்து திரைப்படத்துல கிளைமேக்ஸ்ல வந்து படத்தை முடித்து வைப்பார். வில்லுப்பாட்டுக்காரன் படத்துல இவர்தான் இளையராஜா என நினைத்து செந்தில் இவருடன் மோதும் சில நிமிட காட்சிகள் ரொம்ப அருமையாக இருக்கும். இயக்கம் மட்டும் இல்லாம பாடலாசிரியர், பாடகர், நடிகர் என பல்வேறு வேடம் பூண்டு எல்லாவற்றிலும் சோடை போகாமல் அனைத்தையும் ரொம்ப சிறப்பாக இவர் கையாண்டிருக்கிறார். சினிமாவை பல வருடமாக கவனித்து வருபவர்களுக்கு ஒரு விஷயம் கண்டிப்பாக தெரியும். ஒவ்வொரு நேரத்திலும் கங்கை அமரன் விதவிதமான கெட்டப்பை பயன்படுத்துவார். கடுமையான பஞ்சு தலை போல வெள்ளை முடியுடன் காட்சியளிப்பார். திடீரென்று முழுவதும் டையடித்து கருகருவென்று காட்சியளிப்பார். மீசையுடனும் மீசை இல்லாமலும் பல வருடங்களாக பல விழாக்கள்ல வெவ்வேறு கெட்டப்புகளை இவர் காட்சியளிப்பார். இவருடைய அண்ணன் இளையராஜா திருவண்ணாமலை ரமணர் பக்தர் என்றால் இவர் பாண்டிச்சேரி அரவிந்தர் அன்னை பக்தர். அவரை போற்றி பாடல்கள் பாடி இசையமைத்து அந்த பாடலும் ஹிட் அடித்திருக்கிறது. வாழ்வே மாயம், சின்ன தம்பி பெரிய தம்பி, பிள்ளைக்காக உள்ளிட்ட பல படங்கள்ல இவரின் இசை பலருக்கும் ஒரு பிடித்த இசையாக இருந்திருக்கிறது. இவர் இசைஞானி இளையராஜாவின் தம்பியாக இருந்தாலும் ஒரே இசை பாதையில மட்டும் இல்லாம தனக்கென்று தனித்திறமையை வளர்த்து கொண்டவர். மிகச்சிறந்த சினிமா கலைஞர் தான் இந்த கங்கை அமரன். இவரை திரையுலகின் அஷ்டாவதானி அப்படின்னு சொல்லலாம். இசைஞானி இளையராஜா பிஸியாக இசையமைத்துக் கொண்டிருந்த காலகட்டத்தில் இளையராஜா கம்போஸ் செய்து கொடுத்த இசை குறிப்புகளை வைத்துக்கொண்டு இளையராஜாவின் இசை கலைஞர்களை வைத்து அந்த குறிப்புக்கு ஏற்ப பாடல்களை ஸ்டூடியோவில் இசைக்க வைத்து கங்கை அமரன் தான் குறிப்பிட்ட பணிகளை இளையராஜாவின் கட்டளைக்கு ஏற்ப செய்து கொடுப்பாராம். சின்ன தம்பி பெரிய தம்பி படத்துல இடம்பெற்ற ஒரு காதல் என்பது இந்த பாடலை கங்கை அமரனுக்காக இளையராஜா தான் இசையமைத்து கொடுத்தாராம். பிள்ளைக்காக படத்தில் வரும் மழலையின் மொழியினில் அழகிய தமிழ் படித்தேன், ஜீவா படத்தில் வரும் ஹீரோ வந்தாச்சடி, சங்கீதம் கேளு, வாழ்வே மாயம் படத்தில் வரும் நீலவான ஓடையில், இன்னும் எண்ணற்ற பாடல்கள் கங்கை அமரன் திரை வரலாற்றுல அழிக்க முடியாத ஹிட்டான பாடல்கள். எங்க ஊர் ராசாத்தி படத்தில் வரும் பொன்மான தேடி நானும் பூவோடு வந்தேன் என்ற பாடல் கங்கை அமரன் இசை அமைத்தது என்றாலும் படகோட்டி படத்தில் வரும் பாட்டுக்கு பாட்டெடுத்து என்ற பாடலின் வடிவம் தான் இது என்று கங்கை அமரன் அதையும் ஒளிவு மறைவு இல்லாமல் பதிவு செய்யக்கூடியவர். கங்கை அமரன் இயக்கிய படங்கள் அனைத்தும் பெரும்பாலானவை வெற்றி படங்கள் தான். காரணம், நகைச்சுவையோடு காட்சிகள் அமைத்து அதற்கு திரைக்கதை அமைப்பதுதான் கங்கை அமரனுடைய பாணி. இவருடைய அந்த ஸ்டைல தான் அவருடைய மகன் வெங்கட் பிரபுவும் ஃபாலோ பண்ணுகிறார். இவரின் கோழி கூவுது, எங்க ஊர் பாட்டுக்காரன், கரகாட்டக்காரன், கும்பக்கரை தங்கையா, சின்னவர், வில்லுப்பாட்டுக்காரன் என பல படங்களோட திரைக்கதையில இவர் கலக்கி இருப்பார். ஆழமான கதையும் அதற்கு ஏற்றவாறு கதைக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்துல 50% நகைச்சுவை காட்சிகளும் சரி சமமா இருப்பது போல இவர் காட்சிகளை வைத்திருப்பார். அதனாலதான் இவர் இயக்கிய படங்களை என்றைக்கு பார்த்தாலும் போர் அடிக்காம நமக்கு ஒரு உற்சாகம் ததும்புகிற விதமாகவே இருக்கும். திரையுலகில் கங்கை அமரன் பாடல் வரிகளையும் இயக்கத்தையும் இசையையும் பற்றி நாள் கணக்கா பேசிக்கொண்டே இருக்கலாம். சகோதரர்களோடு வாய்ப்பு தேடி வந்தாலும் தனக்கு இசை மட்டும் வராது, தனக்கு இயக்கம், பாடல், தான் தொடக்கூடிய எல்லா துறைகளும் தன்னால் ஜெயிக்க முடியும் அப்படின்னு ஈடுபாடு காட்டி வெற்றி கொடி நாட்டியவர் தான் கங்கை அமரன் அவர்கள். ஆனால் இவருடைய வீட்டில் மிகப்பெரிய சாதனையாளரான இசைஞானி இளையராஜா இருந்ததுனால இவருடைய திறமை என்னவோ மக்கள் கண்களுக்கு பளிச்சுன்னு தெரியாமலே போய்விட்டது. கோடிக்கணக்கான மக்களால் கொண்டாடப்பட வேண்டியவர் தன்னுடைய திறமைக்கு ஏற்ற புகழ் அடையாமல் இருக்கிறார் என்றே நம்ம சொல்ல முடியும். கோடிக்கணக்கான மதிப்பு உள்ள சொத்தை சசிகலாவிடம் இழந்த கங்கை அமரனுடைய அந்த விஷயம். கங்கை அமரன் அவர்களுக்கு சொந்தமான 22 ஏக்கர் நிலம் பையனூர்ல இருந்திருக்கிறது. அதை சசிகலாவும் ஜெயலலிதாவும் வாங்க விரும்புகிறார்கள் என பாஸ்கரன் அவரை போயஸ் கார்டனுக்கு அழைத்து சென்றிருக்கிறார். அங்கு வைத்து இந்த நிலம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு அவங்க பேசியிருக்கிறாங்க. அதற்கு கங்கை அமரன் சொல்லியிருக்கிறார், நான் கதை எழுதுவதற்கும் இசையமைப்பதற்கும் அந்த பையனூர் நிலத்தில் கட்டப்பட்டுள்ள சிறிய வீடு எனக்கு உதவியாக இருக்குது, அதை விற்க எனது குடும்ப உறுப்பினர்கள் விரும்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதன் பிறகு பத்திரப்பதிவு அதிகாரிகளை கங்கை அமரனது வீட்டிற்கே அழைத்து சென்றிருக்கிறார். 22 ஏக்கர் நிலத்தை வெறும் 13 லட்சம் ரூபாய்க்கான டிடியை கங்கை அமரனது கையில கொடுத்து விட்டு அந்த நிலத்தை வாங்குபவர் யார் என குறிப்பிடாது சொத்து பதிவு பத்திரங்கள்ல கையெழுத்தை வாங்கி கொண்டு சென்றிருக்கிறார். மிரட்டி இந்த எல்லா விஷயங்களையும் அவங்க செய்ததாகவும் பதிவு பண்ணியிருக்கிறார். அந்த காலகட்டத்தில் ஜெயலலிதா அவர்கள் ரொம்ப அடக்குமுறையான ஒரு ஆட்சியை ஆண்டு கொண்டிருந்ததால் ஜெயலலிதாவிற்கு பயந்து அந்த நேரத்தில் கங்கை அமரன் அவர்கள் தன்னுடைய சோகத்தை தனக்குள்ளேயே மறைத்து கொண்டு இதை வெளி உலகத்திற்கு சொல்லாமே விட்டு விட்டார். அதன் பின்பு சாதகமான அரசியல் சூழல் வரும்போது இந்த விஷயத்தை கோர்ட்டுக்கு கொண்டு போய் இன்று வரை போராடி வருகிறார். இவரது அரசியல் நிலைப்பாடு கங்கை அமரன், இளையராஜா, பாவலர் வரதராஜன் ஆகியோர் தன்னுடைய சிறு வயதுல இந்திய பொது உடைமை கட்சியின் மேடைகள்ல கட்சியின் கொள்கை விளக்க பாடல்களையும் அன்றைய காங்கிரஸ் கட்சியின் ஆட்சி முறைகளையும் பாடல்கள் மூலமாக விமர்சித்தும் கலை நிகழ்ச்சிகள் நடத்தியும் வந்திருக்கிறாங்க. தற்பொழுது கங்கை அமரன் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில சேர்ந்து தன்னுடைய மக்கள் பணியை செய்து வருகிறார். இவர் இயக்கிய திரைப்படங்கள் கோழி கூவுது, கொக்கரக்கோ, பொழுது விடிஞ்சாச்சு, தேவி ஸ்ரீதேவி, வெள்ளை புறா ஒன்று, எங்க ஊரு பாட்டுக்காரன், சர்க்கரை பந்தல், செண்பகமே செண்பகமே, கோயில் மணியோசை, கரகாட்டக்காரன், அண்ணனுக்கு ஜே, ஊர் விட்டு ஊர் வந்து, கும்பக்கரை தங்கையா, வில்லுப்பாட்டுக்காரன், சின்னவர், பொண்ணுக்கேத்த புருஷன், கோயில் காளை, அத்தமக ரத்தினமே, தெம்மாங்கு பாட்டுக்காரன். இவர் இசையமைத்த சூப்பர் ஹிட் படங்கள் ஒரு விடுகதை ஒரு தொடர்கதை, சுவரில்லாத சித்திரங்கள், மலர்களே மலருங்கள், தரையில் பூத்த மலர்கள், மௌன கீதங்கள், சங்கர்லால், வாழ்வே மாயம், கனவுகள் கற்பனைகள், இமைகள், நீதிபதி, சட்டம், குடும்பம், நிச்சயம், ஊமை ஜனங்கள், வம்ச விளக்கு, புதிய சகாப்தம், நாம் இருவர், சாவி, கண்ண தொறக்கணும் சாமி, செல்லக்குட்டி, ஒன்று எங்கள் ஜாதியே, இது ஒரு தொடர்கதை, என் தங்கச்சி படிச்சவ, ஜீவா, மூடுமந்திரம், முந்தானை சபதம், பிள்ளைக்காக, புதுமாப்பிள்ளை, அதிகாரி, அண்ணன் காட்டிய வழி, நான் வளர்த்த பூவே, ருத்ரா, பொண்டாட்டி பொண்டாட்டித்தான், அகத்தியன், ராகவன், புகைப்படம், பண்ணையபுரத்து பாண்டவர்கள். இவர் பாடலாசிரியராக 16 வயதினிலே அவள் அப்படித்தான், முள்ளு மலரும், ரோசாப்பு ரவிக்கிக்காரி, மணிப்பூர் மாமியார், நிழல்கள், ஜானி, மூடுபனி, குரு, நெஞ்சத்தை கில்லாதே, கடல் மீன்கள், சங்கர்லால், அலைகள் ஓய்வதில்லை, பயணங்கள் முடிவதில்லை, கோபுரங்கள் சாய்வதில்லை, மெட்டி, ஈரவிழி காவியங்கள், சட்டம், மண்வாசனை, இன்று போய் நாளை வா, அந்த சில நாட்கள், துடிக்கும் கரங்கள், முந்தானை முடிச்சு, வைதேகி காத்திருந்தால், நல்லவனுக்கு நல்லவன், அந்த ஒரு நிமிடம், மண்ணுக்கேத்த பொண்ணு, கடலோர கவிதைகள், மிஸ்டர் பாரத், அம்மன் கோவில் கிழக்காலே, காதல் பரிசு, ஜல்லிக்கட்டு, ஊர்க்குருவி, செண்பகமே செண்பகமே, என் பொம்முக்குட்டி அம்மாவுக்கு, தர்மத்தின் தலைவன், தம்பி தங்க கம்பி, எங்க ஊரு காவல்காரன், கரகாட்டக்காரன், வெற்றி விழா, பாண்டி நாட்டு தங்கம், அதிசய பிறவி, புதுப்பாட்டு, தம்பிக்கு ஒரு பாட்டு, சின்னவர், உன்னை வாழ்த்தி பாடுகிறேன், உன்னை சரணடைந்தேன், சரோஜா, கோவா, மங்காத்தா, மாங்கா, மாசு. இவர் புதிய வார்ப்புகள் படத்துல கே பாக்யராஜுக்காக பின்னணி குரலும் கொடுத்திருக்கிறார். இவர் நடித்த சில படங்கள் இதயம், உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், ஜோடி, உள்ளம் கொள்ளை போகுதே, ஆர்யா சூர்யா. இவர் பாடிய பாடல்கள் திருநாள்ல ஒரு பாடல் பாடியிருக்கிறார். பரதேசி, திமுரு, விக்ரம், நீதானா அந்த குயில், இங்கேயும் ஒரு கங்கை. இப்படி கங்கை அமரன் அவர்கள் இந்த சினிமா துறையில பன்முக திறமை கொண்டவர்களை முக்கியமானவராக இருக்கிறார். தகுதியானவர்களுக்கு சரியான நேரத்துல அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய கௌரவத்தையும் புகழையும் நம்ம கொடுக்காதது அறம் இல்லை. எனவே இந்த நேரத்துல நாம பன்முக திறமையாளரான கங்கை அமரனுடைய திறமையை நம்ம கொண்டாடுவோம். இதுவே கங்கை அமரன் உடைய வாழ்க்கை பயணம். நன்றி, வணக்கம்.
நண்பர்களே வணக்கம், நான் RS ராஜா. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் நிறைய திரைக்கலைஞர்களுடைய வாழ்க்கை வரலாறு போட்டிருக்கேன். நிறைய பேருக்கு சினிமாவில் நடித்தவருடைய வாழ்க்கை வரலாறு நான் ஏன் பார்க்கணும் அப்படின்னு நிறைய நபர்கள் பேசுகிறத நான் கேட்குறேன். இந்த சமூகத்திற்கு யாரை நம்ம அடையாளம் காட்டணும், இந்த சமூக மாபெரும் புரட்சியை ஏற்படுத்திய அரசியல்வாதிகளுடைய வரலாறுகளையும் பெரும் தலைவர்களுடைய வரலாறுகளையும் நான் இதில் பதிவு பண்ணியிருக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் நிறைய நல்ல புத்தகங்களை ரிவ்யூ பண்ணியிருக்கிறேன், நல்ல கதைகளை நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப சுவாரஸ்யமாக வாழ்க்கையில் திருப்பு முனையை ஏற்படுத்திய சம்பவங்கள், அப்படிப்பட்ட சம்பவங்களை சந்தித்த மனிதர்களுடைய வாழ்க்கை வரலாறு, நிறைய கமர்ஷியலான விஷயங்கள், இப்படி நிறைய வீடியோக்களை இதில் நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். இந்த எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது எல்லாமே இந்த RS Raja Talkies YouTube சேனலுடைய பிளேலிஸ்ட்டில் இருக்கிறது. கண்டிப்பாக நீங்கள் போய் அதில் பார்க்கலாம். நிறைய ரசிக்கிற விஷயங்கள் இதில் இருக்கிறது, அதில் பயனடையலாம்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனலை நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்ன நிறை குறை இருந்தாலும் வேறு எது சம்மந்தமான வீடியோக்கள் நான் போடணும்னு நினைத்தாலும் நீங்கள் கமெண்டில் சொல்லலாம். நன்றி, வணக்கம்.